பூண்டியில் பழங்குடியினர் சான்றிதழ் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி ஆதியன் பழங்குடியின மக்கள் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பாமல் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு திருவாரூர் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் ஆதியன் பழங்குடியின மக்கள் வாழ்கின்றனர் இவர்கள் நீண்ட காலமாக தங்களுக்கு பழங்குடியினர் ஜாதி சான்றிதழ் வழங்க வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழக முதல்வருக்கு பல்வேறு கட்ட மனுக்களை அளித்தும் எந்தவித பலனும் இல்லை என வலியுறுத்தி இன்று திருத்தரைப்பூண்டி நகர் பகுதிக்கு உட்பட்ட கழுகமுள்ளி ஆற்றங்கரை கிராமத்தைச் சேர்ந்த ஆதியன் பழங்குடியினர் மக்கள் தங்களது குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பாமல் பெற்றோர்களும் குழந்தைகளும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் உடனடியாக தமிழக அரசு மற்ற மாவட்டங்களில் வழங்கப்பட்டுள்ள பழங்குடியினர் சான்றிதழை தங்களுக்கு உடனடியாக வழங்க மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழக அரசு உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தி முழக்கம் எழுப்பினர் எஸ்டி அம்மா எம்பிசியா ஜாதி சண்ட கிடைக்கும் வரை போக மாட்டோம் போக மாட்டோம் பள்ளி கூட போக மாட்டோம் பள்ளி கூட போக மாட்டோம் ஒன்னே கிடைக்கலையே ஜாதி சான்றல் கேக்கிறாங்களே பத்தாவது முடித்து பதினொன்னாவது போனோம் ஜாதி சான்றி இல்லாம மீண்டும் வர்றோமே தொழில் போ கோரிக்கைன்னா திருவாரூர் மாவட்டம் திருத்திரைப்படி கிராமம் மற்றும் மன்னார்குடி விளத்தூர் ஆஹ் முத்துப்பேட்டை போன்ற ஆறு கிராமங்கள் சேர்ந்து இன்னைக்கு பள்ளியை நாங்க புறக்கணிக்கிறோம் ஆதியின் பழங்குடியின பழங்குடியினர்கள் ஆகிய நாங்க எங்களுடைய குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்ப இனிமே நாங்க வந்து அனுமதிக்க மாட்டோம் காரணம் நாங்க ஒரு நாற்பது ஆண்டு காலமா சாதி சான்றிதழுக்காக போராடிட்டு இருக்கோம் தொடர் போராட்ட காரணமாக எத்தனை ஆண்டுகள் போராடினாலும் ஒவ்வொரு முறையும் எங்களை பிசி மீட்டிங்கிற பேர்ல அழைச்சி எங்களை சமாதானப்படுத்தி அந்த போராட்டத்தை கைவிடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறாங்க அதன் அடிப்படையில நாங்க போராட்டத்தை கைவிடுறோம் ஆனா அவங்க எங்களுக்கு சாதி கொடுக்கறது என்னன்னா டெமாரோ எம்பிசிங்கிற பேர்ல ஜோகி பெருமாள் மாட்டுக்காரன் உரிமை நாக்கிக்காரன் இப்படி சம்மந்தமே இல்லாத ஜாதி சென்டர் எல்லாம் கொடுத்து என்னோட அண்ணன் தம்பி மாமா மச்சா எல்லாருமே ஆதிங்கிற ஜாதி சென்டர்ல பயன்படுத்துறாங்க அருகில் உள்ள நாகை மாவட்டம் இதே திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீவாங்க கிராமம் மதுரை மாவட்டம் கன்னியாகுசி எல்லா மாவட்டத்திலுமே ஆயினங்கிற பழங்குடியின சான்றிதழ் கொடுத்துட்டாங்க ஆனா திருத்தூருக்குடியில் உள்ள மன்னார்குடி வட்ட அலுவலகத்துல மட்டும் ஜாதி சான்றிதழை கொடுக்க மறுக்கிறாங்க இதுல நாங்க பல முறை நாங்க வந்து இதை கண் கண்டிச்சு பல போராட்டங்களை கையெழுத்திருக்கோம் ஒன்னாவிரத போட்ட போராட்டம் சாலையில் அமரும் போராட்டம் மற்ற அது மட்டும் இல்லாம குடியேறும் போராட்டம் போன்ற போராட்டங்கள்லாம் அறிவிச்சு மாவட்ட ஆட்சியரிடம் நேரடியாக மனு கொடுத்திருக்கோம் வட்டவங்க அலுவலகத்திலயும் நேரடியாக மனு கொடுத்திருக்கோம் இல்லாம தலைமைச் செயலகத்தில் சென்னை தலைமைச் செயலகத்துல நேரடியாக போய் மனு கொடுத்திருக்கோம் எந்த மனுக்கும் எந்த ஒரு இதுமே இல்லாத காரணத்தால இன்னைக்கு ஒட்டுமொத்த மாணவர்களையும் நாங்க பள்ளிக்கு அனுப்பாம இதுவரை காலத்துல இவங்க படிச்ச எந்த ஒரு பிரயோஜனம் கிடையாது ஏன்னா நமக்கு எம்பிசி சான்றிதழ் வச்சு எந்த ஒரு பயனும் இல்லைங்கிற ஒரு அடிப்படையில எங்களுடைய ஜாதி எங்களுக்கு கொடுங்க நாங்க ஆதியன் பழங்குடியினத்தை சார்ந்தவங்க மாணவிகளை ஆய்வு பண்ண சொல்லுங்கன்னா ஆய்வு பண்ணி ஆய்வறிக்கை முனிசராஜங்கிற ஆய்வறிக்கை வந்து எங்களுக்கு ஆதியன்னு கொடுத்துட்டு போன அந்த சாதி சென்டர்ல மீண்டும் கொடுக்க மறுக்கிறாங்க ஒரே குடும்பத்துல அப்பாவுக்கு இருக்கு குழந்தைக்கு கொடுக்க மறுக்கிறாங்க அண்ணனுக்கு இருக்கு தம்பிக்கு கொடுக்க மறுக்கிறாங்க ஒவ்வொரு முறையும் மாணவிகள் ஆய்வு பண்ண எங்களால வசதி கிடையாது எங்க மாணவர்கள் படிக்கணும் எங்க குழந்தைய படிக்கணும் நாங்களும் சமுதாயத்துல அடிப்படையில அனைவரும் மாதிரி சமநிலையில வரணும்னா எங்களுக்கு கல்வி முக்கியம் எங்க கல்விக்காக தான் இன்னைக்கு நாங்க போராடுறோம் வேற எதுக்காக கிடையாது எங்க மாணவர்கள் படிப்புக்காக நாங்க பள்ளிக்கூடம் நிப்பாட்டுறோம்